அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மேசம் அப்படிங்கிற அந்த கட்டம், அந்த ராசி ஒரு மனுஷனுக்கு எப்படியான குணத்தை கொடுக்கும், எண்ணத்தை கொடுக்கும், எப்படியான செயல்களை செய்ய வைக்கும், அதை சரியாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது மேச லக்னமாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, மேசம் அப்படிங்கிற அந்த கட்டம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மேசம் அப்படிங்கிறது ஆண் வீடு, சூரியன் அப்படிங்கிற ஆண் கிரகம் உச்சமாகிற வீடு, அதே போல் செவ்வாயோட ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வீடு. இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா தலைமை பண்பு, சுயம், ஆளுமை, ஆட்சி, அதிகாரம், நிர்வாகம், இதை செய்கிற எண்ணத்தை கொடுக்கறது இந்த மேச வீடு. எப்போவுமே தான் இருக்கிற இடத்துல தன்னோட விருப்பப்படி எல்லாத்தையும் அமைச்சுக்கணும்னு தீவிரமாக செயல்பட நினைக்க வைக்கிறது இந்த மேச வீடு. ஏன்னா தலைமை பண்பை வெளிப்படுத்துகிற ரெண்டு முக்கியமான கிரகம் சம்மந்தப்பட்ட வீடு, சூரியன் செவ்வாய் அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் சம்மந்தப்பட்ட வீடு அது. ஸோ இவங்க இருக்கிற இடத்துல குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எங்கே இருக்காங்களோ அங்கே இவங்களோட நிர்வாகம், இவங்களோட ஐடியாலஜி, இவங்களோட ஆளுமை இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. இதனால இவங்க கொஞ்சம் சுயநலமாகவும் செயல்படுவாங்க. எப்பவுமே மனித இனத்துக்கு இருக்கிற பலவீனம் என்னென்னா, நமக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிருச்சு, நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதாவது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்ம நினச்சதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அதை எப்போவுமே தனக்கு சுயநலமாக பயன்படுத்திக்கிற ஒரு பலகீனம் மனித இனத்துக்கு இருக்குது. எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானும் தான். ஆனால் அது தவறு, அது மாற்றிக்கணும். அது இயற்கையின் மனித விதிக்கு எதிரானது. ஏன் இதை வலியுறுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நிர்வாகத்திலே இருக்கட்டும், அல்லது ஒரு நாட்டிலே இருக்கட்டும், கிராமத்திலே இருக்கட்டும், குடும்பத்திலே இருக்கட்டும், அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் சுயநலமாக அந்த அதிகாரத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னா அங்கே அடிமைப்படுத்துறது, உரிமை பறிப்பு, சூழலை, மனித உறவுகளை சிதைக்கிற வேலையை தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ அது நடக்கக்கூடாது அப்படின்னா இப்படி ஒரு குணத்தை ஊக்குவிக்கக்கூடாது, குறைக்கணும், கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ மேச லக்னம், மேசராசிக்காரங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதிகாரத்தை, உங்களோட ஆளுமையை உங்களுக்கு மட்டுமே அதிகமாக பயன்படுத்தாமல், உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக பயன்படுத்தாமல், பரவலாக கலந்து எல்லாரோட நன்மைக்கும் ஒரு அரவணைப்போட அதை நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்கிறதுக்கும் இந்த மேசத்துக்கு ஒரு வாய்ப்பு அதிகம். ஏன்னா இது தர்ம வீடு, தர்ம திரிகோண வீடு. மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணுமே தர்ம திரிகோண வீடு. ஸோ நீங்கள் லைட்டாக முயற்சி பண்ணாலே அந்த நியாயத்துப்படி தர்மத்துப்படி செயல்படுற குணம் உங்களுக்கு வந்துடும். ஆனால் இப்போ இருக்கிற சமூக சூழ்நிலையில் கௌரவம், கெத்து, பெருமை, அதிகாரம் அப்படின்ற அந்த போர்வைக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க, அதுக்கு நீங்கள் வேல்யூ கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சரியாக செயல்பட முடியாது, இறங்கி போக முடியாது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் மாற்றிக்கணும். இன்னொன்று, மேச வீடு அப்படிங்கிறது சனியோட நீச்ச வீடு. சனி அப்படின்னாலே கீழ்நிலையில் இருக்கிற செயல்பாடுகள், இரண்டாம் நிலை வேலைகள், இரண்டாம் நிலை மனிதர்கள். அதாவது முதல்ல டாப்பில் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கிற மனிதர்கள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே சனி. இந்த வீடு சனி நீச்ச வீடாக இருக்கிறதுனால இவங்க இந்த இறங்கி செயல்படுறது, கீழ்நிலையில் இருக்கிற வேலைகளை இறங்கி செய்கிறது, நபர்களோட பழகுறது, எண்ணங்களில் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே விரும்ப மாட்டாங்க, இயல்பாகவே விரும்ப மாட்டாங்க. ஆனால் நேச்சரோட லாப்படி எல்லாருமே யாராக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு இறங்கி போகணும்னா இறங்கி தான் போகணும். அப்பையும் நீங்கள் கெத்து கௌரவம்னு இறங்குனீங்க அப்படின்னா அப்போது அங்கே பாதிப்பு ஏற்படும். ஸோ சனி நீச்ச வீடாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் டவுன் டு எர்த்தாகவும் செயல்பட முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான். அது எல்லா சூழ்நிலையிலையுமே, தொழில், குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு, சமூகம் எல்லாத்துலேயுமே சேர்த்து தான் சொல்கிறேன். அதோட இந்த மேசம் அப்படிங்கிற வீடு ஆட்சி, ஆளுமை, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற எண்ணம், சுயநலம், இதையெல்லாம் அதிகரிக்கிற குணத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே சமயம் அந்த சுயம்தான் எல்லாமே சரியாக நடத்துறதுக்கும் தெம்பையும் தகுதியையும் எண்ணத்தையும் கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மேச லக்னம் மேச ராசிக்காரங்க உங்ககிட்ட ஒரு பொறுப்பு இருக்குது, உங்ககிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது. நீங்கள் நினச்சா எல்லாத்தையுமே சரியாக பக்காவாக செயல்படுத்த முடியும். அந்த தகுதி உங்களுக்கு உண்டு. ஸோ அதை நீங்கள் யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஒரு முறையில் நீங்கள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாயிண்ட்டை சொல்கிறோம். இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வெளிப்படும். ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த சூழ்நிலை வரும்போது உங்கள் குணம் ஆட்டோமேட்டிக்காக வெளிப்படும். அல்லது தசாபுத்தி வரும்போது வெளிப்படும், அல்லது கோச்சாரம் வரும்போது வெளிப்படும். ரெகுலராக வெளிப்படாட்டியும் தொடர்ந்து வெளிப்படாட்டியும் அப்பப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு வெளிப்பட்டு தான் ஆகும். ஸோ அந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இந்த மாதிரி தாட்ஸை, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை முன் வச்சு நீங்கள் செயல்படும்போது ஒரு சிறந்த மனிதனாக நீங்கள் வாழ முடியும். அதனால தான் இப்படியான ஒரு புரிதல்களை நம்ம ஏற்படுத்த முயற்சி பண்ணுறோம். ஸோ சுருக்கமாக மூணே விஷயம். மேச லக்னம் மேச ராசிக்காரங்க எல்லாத்தையும் சரியாக வழி நடத்துகிற பொறுப்பு தகுதி அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை அவங்க கரெக்டாக செய்யணும். இன்னொன்று, கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிற எண்ணம் ஈஸியாக அந்த செல்ஃபிஷ்னஸை நமக்கு மட்டும் பயன்படுத்துகிற அந்த குணத்தை ஈஸியாக கொடுத்துரும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். மூணாவதாக டவுன் டு எர்த்தாக எல்லாரோடையும் கலந்து மிங்கிளாகி தலைமை பொறுப்பை மட்டுமே வகிக்காமல் அரவணைப்போடு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் வச்சுக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தை பண்ணாலே அவங்க ஒரு சிறந்த மனிதனாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட ஆலோசனை தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.